அனைவருக்கும் வணக்கம் சோ நம்முடைய பட்ஜெட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு செய்தி வெளியீடு எண் இருபத்தி அஞ்சு மார்ச் ஆறாம் தேதி அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கிறத வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அரசு பணியில் மகளிர் மகளிருக்கு நாற்பது சதவீதம் ஒதுக்கீடு அரசு பணியில் மகளிருக்கு நாற்பது சதவீதம் ஒதுக்கீடு ஏற்கனவே முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது நீங்க வந்து உடனே வந்து எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் பேர் குரூப் போர் எக்ஸாம் செலக்ட் பண்றாங்க அப்படின்னா முப்பது சதவீதம் பெண்கள் இருபது கீடு அப்படின்னு இருக்கிற பட்சத்துல பத்தாயிரத்துக்கு மூவாயிரம் பேர் தான் பெண்கள் வராங்களா இல்ல ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் வருவாங்க அதிகப்படியான ரிசர்வேஷன் கொடுக்கும் பொழுது ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞரவர்கள் இந்த இடஒதுக்கீடை கொண்டு வரும் பொழுது அரசு அலுவலகங்களில் பெண்களுடைய பார்ட்டிசிபேஷன் இல்லை அன்னைக்கு கவர்மெண்ட் ஆபீஸ்ல பத்து பேர் வேலை பார்த்தாங்கன்னா ஒன்பது பேர் ஜென்ஸ் ஒருத்தர் தான் லேடிஸ் அதனால ரிசர்வேஷன் கொடுத்தாரு இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முப்பது வருஷத்துக்கு மேலாகுது பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன் பார்ட்டிசிபேஷன் ரொம்ப அதிகம் கவர்மெண்ட் ஜாப்ல எனி கவர்மெண்ட் ஜாப் நீங்க போங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல பத்து பேர் இருக்கிறாங்க ஏழு பேர் வந்து இன்னைக்கு விமன் இருக்கிறாங்க மூணு பேர் தான் மென் ஒரு குரூப் ஒரு லிஸ்ட் ரிலீஸ் பண்றாங்க ஓவராலா ஒருத்தர் ஆயிரம் ரேங்க் எடுக்கிறாரு பிசி கம்யூனிட்டியில அவருக்கு வேலை கிடைக்கல அதே பிசி விமன் கம்யூனிட்டில ஓவராலா ஒருத்தவங்க மூவாயிரம் ரேங்க் எடுக்கிறாங்க அவங்களுக்கு வேலை கிடைக்கிது கடினமான ஒரு ரிசர்வேஷன் இதெல்லாம் ஆண்கள் எவ்வளவு கடினமா பாதிக்கப்படுறாங்க ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்து அதாவது வந்து ஒரே கம்யூனிட்டி ஒரே கம்யூனிட்டி பிசி கம்யூனிட்டி ஆயிரம் ரேங்க் எடுத்த ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்கவில்லை இரண்டாயிரத்தி ஐநூறு இல்ல மூவாயிரம் ரேங்க் எடுத்த ஒரு பெண்ணுக்கு வேலை கிடைக்கிறது என்றால் அந்த கம்யூனிட்டியில அந்த பெண்கள் கேடு எவ்வளவு கடினமான இது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஆண்களுக்கு கொண்டு பண்ணி இருக்கா நம்ம பார்க்கணும் சும்மா பிளைண்டா மகளிர் முன்னேற்றம் மகளிர் முன்னேற்றம் இது உங்களுக்கு பொறுக்கல பொறுக்கல இது என்ன ஒரு பேச்சு ஆயிரம் ரேங்க் எடுத்தவருக்கு கிடைக்கல ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரேங்க் ரெண்டாயிரம் ரேங்க் பின்னாடி உள்ள ஒருத்தர் கிடைக்குது அப்படின்னா ரெண்டாயிரம் பின்னாடி உள்ளவங்க அப்படின்னா ரெண்டு மூணு கொஸ்டின் தப்பாளி இருக்கிறாங்க இல்ல எவ்வளவு பெரிய காம்படிஷன் இருக்குது குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகளை இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நாற்பது சதவீதம் நாங்கள் உயர்த்துவோம் ஒரு தேர்வுல வந்து இன்னைக்கு வந்து ஒரு டெப்டி கலெக்டர் ஒரு பதினஞ்சு பேர் செலக்ட் ஆகிறாங்க அப்படின்னா பதிமூணு பேர் பெண்கள் தான் இருக்கிறாங்க ரெண்டு பேர் ஆண்கள் பெண்கள் படிக்கிறாங்க அவர் வராங்க ஒரு சில புத்திசாலிகள் இப்படி பேசுவாங்க படிக்கிறாங்க இல்லைன்னு சொல்லல படிக்கிறாங்க மாதிரி இல்லன்னு சொல்லவே இல்ல நானூத்தி ஐம்பது மதிப்பெண் எடுத்த ஒரு பெண் வேலை பெறுகிறார் ஐநூத்தி பத்து எடுத்த ஒரு ஆண் வேலை கிடைக்கவில்லை அதை நம்ம சொல்றோம் அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்களை ஒதுக்கிற மறுபடி நீங்க கூட்டிட்டே போனீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு நூறு குரூப் ஒன் போஸ்ட் செலக்ட் பண்றாங்கன்னா தொண்ணூறு பேர் பெண்கள் தான் வருவாங்க பத்து பேர் தான் ஆண்கள் ஒவ்வொரு கம்பெனி பிசி ல வந்து விமன் பி எஸ் டி எம் அனைத்து விதங்களையும் வந்து பெண்கள் உள்ள வரும் பொழுது பெண்கள் இட ஒதுக்கீடு போதுமான அளவுக்கு போதுமான அளவுக்கு அதிகமாக அவங்க செலக்ட் ஆகிட்டு இருக்காங்க இன்னைக்கு இன்னைக்கு தேவை ஆண்களுக்கு தான் இடஒதுக்கீடு தேவை உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு வந்து ஆண்களுக்கு தான் இடஒதுக்கீடு தேவை மன வலிமை மன வலிமை அவங்களுக்கு கம்மி அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்ப சூழல் எல்லா ஆண்களுக்கு குடும்ப சூழல் இல்லையா ஒரு கல்யாணம் வந்தா பையன் என்ன வேலை பாக்குறான் பொண்ணு படிச்சிருக்கான் தான் கேக்குறாங்க பொண்ணு என்ன வேலை பாக்குறது பையன் படிச்சிருக்கான்னு கேக்குறாங்க சமூகம் அந்த சமூக மாற்றம் வரல இல்ல ஒரு கல்யாணம் சரி ஓகே பையன் வேலை பார்க்க வேண்டாம் படிச்சிருந்தா போதும் பொண்ணு வேலை பார்க்கட்டும் அப்படிங்கிற சமூக மாற்றம் தமிழ்நாட்டுல வந்துருக்குதா இல்ல அப்படி வந்திருந்துச்சுன்னா நீங்க வந்து பெண்கள் இருபது கூட கூட்டிகிட்டே போங்க யார் வேண்டாம் அவங்கள அதை விட்டுட்டு சும்மா சும்மா பெண்கள் இருபது கூட கூட்டிகிட்டே இருந்தேன் ஏற்கனவே நன்றாக மதிப்பெண் எடுத்து ஆண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் மீண்டும் இதை நாங்கள் நாற்பது சதவீதம் உயர்த்து வந்து ஆண்களுக்கு எக்ஸாம் எழுத வேண்டாம் எவ்வளவுதான் போராடுறது ஆண்கள் ஒரு ரிசர்வேஷனை நீங்க அதிகமாக்குறீங்க ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கறதுக்காக நீங்க பண்றீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது ஆளுகின்ற திமுக அரசாங்கம் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது பதினான்கு பெண்களுக்கு தான் வாய்ப்பு கொடுத்தது இதற்கு முன்னால ஆட்சி செய்த அதிமுக அரசாங்கம் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது பனிரெண்டு சட்டமன்ற தொகுதியில் வாய்ப்பு கொடுத்தது நீங்க மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி பதினாலு பதினாலு தொகுதியில் தான் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க பன்னிரெண்டு தொகுதிகளுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பீங்க ஆனா நாங்க மட்டும் எக்ஸாம் எழுதும்பொழுது வந்து பத்தாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் அவங்களுக்கு அமைதியா இருக்கணும் என்ன அர்த்தம் இது எந்த விதத்தில் நியாயம் இன்னும் தமிழக அமைச்சரவை முப்பத்தி நாலு பேர் முப்பத்தி ரெண்டு இத்தனை பேர் பெண்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அதுல ஒருத்தவங்க வாரிசு சமநிலை பேசணும் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் நாங்கள் இடது கிடையா அதிகிறோம் அதிகரிக்கிறோம் என்றால் முப்பத்தி ரெண்டு மினிஸ்டர்ல வந்து பதினேழு இருபது பேர் பெண்கள் பொண்ணுதா ஓகே சோ அப்ப என்ன தெரியுது அப்படின்னா அந்த விதத்துல வந்து நீங்க ரெடி இல்ல அப்படிங்க பொழுது ஆண்களுடைய வாழ்க்கை இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி ஒருத்தர் வேலைக்கு போறா அப்படின்னா அது வந்து ஒரு நாலு வருஷம் உக்காந்து படிக்கணும் நாலு வருஷம் உக்காந்து படிச்சும் நல்ல மார்க் எடுத்தோம் ஒரு ஒரு கம்யூனிட்டியில அந்த பெண்ணை விட ரெண்டு மார்க் அதிகமாக எடுத்தும் அந்த பெண்ணுக்கு வேலை கிடைக்கிறது இவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்க கலப்பு திருமணம் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அது பிரச்சனை வந்துருது நாட்டுல ஒரே கம்யூனிட்டில தான் இப்ப பண்ணக்கூடாது குடும்பத்துல சட்டம் போட்டிருக்காங்க குடும்பத்துல சட்டம் போடும் பொழுது அதே கேஸ்ல தான் திருமணம் செய்ய வேண்டியது இருக்குது அதே கேஸ்ல இருக்கிற பெண் கம்மியாம இருக்கிறது வேலைக்கு போயிட்டாங்கன்னா பசங்களுக்கு எங்க வே வேலையும் இல்ல கல்யாணமும் இல்ல கடைசி உருப்படாதன்னு சொல்லிட வேண்டியது தயவு செய்து ஆண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்க அதை நம்ம கேட்கிறோம் இப்படி கேட்கறதுக்கு வெக்கமாக இல்லையா எனக்கு சத்தியமா இல்லை ஆண்கள் சார்பாக சொல்றேன் எனக்கு சத்தியமா அதை பத்தி கவலையே பண்றது இதெல்லாம் வந்து பிராக்டிக்கலா உட்காந்து நாங்க பாத்துருக்கிறோம் ஒரே கம்யூனிட்டியில ஒரே அந்த பிரிவுல அந்த ஆணை விட பெண் இரண்டாயிரம் ரேங்க் மூவாயிரம் ரேங்க் பின்னாடி இருந்தாலும் வேலை கிடைச்சிருக்கிறது குரூப் டூ ஏல ஐம்பது மதிப்பெண் கம்மியா இருந்தாலும் குரூப் ஒன்ல வேலை கிடைச்சிருக்குது அப்ப என்ன பண்ணுங்க நீங்க இனிமே வந்து ஒரு பத்தாயிரம் போஸ்ட் குரூப் ஒரு பண்றீங்கன்னா ஏழாயிரம் போஸ்ட் ஆண்கள் கொடுத்துருங்க ஆண்கள் மட்டும்தான் அதை போட்டி போடணும் மூவாயிரம் போஸ்ட் நாற்பது சதவீதம் வச்சிருக்கீங்க ஆறாயிரம் போஸ்ட் ஆண்கள் கொடுத்துருங்க ஆறாயிரம் போஸ்ட் ஆண்கள் மட்டும் தான் போட்டி போடணும் நாலு நிமிஷம் நாலாயிரம் போஸ்ட் பெண்கள் மட்டும் தான் போட்டி போடணும் ஓகே தானே உங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு சம இடஒதுக்கீடு இன்னைக்கு வந்து ஒரு அரசு அலுவலகம் நண்பர்கள் நிறைய பேர் வேலை பார்க்கிறாங்க வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை உட்காந்து நைட்டு ஒரு பத்து மணி பன்னெண்டு மணி பட்ஜெட் டைம்ல உட்காந்து வேலை பார்க்க வேண்டியது சொல்றாரு ஆறு மணிக்கு மேல பெண்களை வீட்டுக்கு அனுப்பிடுங்க எல்லாம் உட்காந்து வேலை பாருங்க எல்லா தலை எல்லா வேலையும் தலையில எடுத்து போட்டு ஆண்கள் உட்காந்து செஞ்சு கொடுத்துக்கணும் ஆனா இடஒதுக்கீடு மட்டும் கொடுக்குறீங்க இது எந்த விதத்தில் நியாயம் பேரு காலத்துல வந்து அவங்களுக்கு நீங்க இழிவு கொடுக்கறீங்க ஓகே அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை அதை எதுவும் சொல்ல முடியாது அதெல்லாம் யாருமே தடுக்க முடியாது நல்ல விஷயம் மகளிர் விடியல் பயணம் பேருந்து ஃப்ரீயா போவாங்க ஓகே உரிமை தொகை கொடுக்கிறீங்க ஓகே அதெல்லாம் ஓகே பட் அரசு வேலைன்னு வரும்பொழுது மீண்டும் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பதுல இருந்து நாற்பது இருக்கிறீர்கள் என்றால் இது மறைமுகமாக ஆண்களை வேலைக்கு வருவதை தடுப்பது போன்றது இது வந்து ஒரு அரசாங்கத்தின் கொள்கை இதை படித்து பேசக்கூடாது அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடாது மகளிருக்கு உண்டானது அதெல்லாம் ஓகே நான் இன்னும் சொல்லவே இல்லை ஆண்கள் எங்க போவாங்க எவ்வளவு நாள் தான் ஆண்களை வந்து நீங்க மிதிச்சுக்கிட்டே இருப்பீங்க பாரதியார் போன்று பெரியார் போன்று பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்தார் பெண்களுக்கு வேணும் உரிமைகளும் எங்களுக்கும் முதல்வர் தாய்மானவர் என்றால் பெண்களுக்கும் தாய்மாரவர் என்றால் எங்களுக்கும் முதல்வர் அப்பா என்றால் பெண்களுக்கும் அப்பா என்றால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அப்படி இருக்கும் பொழுது இதை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டும் இடஒதுக்கீடு அதிகரிப்பதை கன்சிடர் பண்ண வேண்டும் எதற்காக நாம் சொல்கிறோம் என்றால் ஒரு போட்டி தேர்வில் ஒரு சமமற்ற தன்மை இங்கு நிலவுகிறது பத்து மார்க் டிஃபரன்ஸ் குரூப் ஒன் விட்டு குரூப் ஒன் மெயின் ஒரு ஐம்பது மார்க் டிஃபரன்ஸ் தான் உள்ள வந்துடுறாங்க அப்படி இருக்கும் காரணம் என்ன இங்க ஒரு சமநிலையற்ற ஒரு தன்மை நிலவுகிறது அப்ப அதற்கு நீங்க என்ன பண்ணணும் லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க கடைசி பத்து வருஷம் குரூப் போர் ஒரு எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நடந்துச்சா பதிமூணு நடந்துச்சா பதினஞ்சு நடந்துச்சா எல்லாத்தையும் எடுத்து லாஸ்ட் ஒரு பத்து வருஷத்துல பத்து டைம் குரூப் போர் நடத்திருக்கிறீங்க ஆவரேஜா ஏழு ஐம்பதாயிரம் போஸ்ட் பில் பண்ணிக்க அந்த ஐம்பதாயிரம் பதவிகளில் குரூப் போர்ல பெண்கள் எத்தனை கால்குலேட் பண்ணுங்க முப்பதாயிரத்துக்கு மேல கண்டிப்பா இருப்பாங்க முப்பத்தஞ்சாயிரம் கண்டிப்பா இருப்பாங்க குரூப் ஒன் எடுத்துக்கோங்க கடைசி ஒரு பத்து வருஷத்துல ஒரு ஆயிரம் குரூப் ஒன் போஸ்ட் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா மோர் தேன் செவன் ஹண்ட்ரட் பெண்கள் இருப்பார்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாது இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு நம்ம வந்து வந்துட்டு இருக்கிறோம் அங்க அப்படி இருக்கும்போது மீண்டும் இதை நீங்க கொண்டு வர்றீங்க இன்னைக்கு வந்து பெண்களோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கிறது இதை சொல்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பயனும் கிடையாது கடந்த பத்து வருடங்களாக ஆயிரம் குரூப் ஒன் பதவிகள் அதுல அதில் எழுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தான் டெப்டி கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி டெப்டி கலெக்டர் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தான் அப்படி பொழுது மீண்டும் வந்து இதை நம்ம செய்யறோம் அப்படின்னா ஆண்கள் வந்து மதிப்பெண் எடுத்தும் அவர்களுக்கு வேலை இல்லை வீட்டிலயும் மரியாதை இல்லை நாட்டிலயும் மரியாதை இல்லை என்ன பண்ணுவாங்க ஆண்கள் எங்க போவாங்க குற்ற செயல தான் ஈடுபடுவாங்க சோ தயவு செய்து அரசாங்கம் நீங்க எலெக்ஷன் மேனிபெஸ்டோ சொல்லிருக்கீங்க நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் இதனால் ஆண்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் அரசு பணியில் நாற்பது சதவீதம் மகள் இடஒதுக்கீடு என்பதனால் ஆண்கள் மிகவும் கடினமாக பாதிக்கப்படுகிறார்கள் படிக்காமல் வேலை கிடைக்கல அப்படி அப்படிலாம் சொல்ல முடியாது கஷ்டப்பட்டு படிச்சோம் அந்த ரிசர்வேஷன் இந்த ஒரு ரிஜிட் ரிசர்வேஷன் அப்படிங்கிற கடுமையான இடஒதுக்கீடு பெண்களுக்கு அப்படிங்கறதுனாலதான் இங்க ஆண்களுக்கு வேலை கிடைக்காம போகுது ஒரு சில பயிற்சி மையங்களை வச்சிருக்கா சொல்லுவாங்க இது ஏன் தப்பா பேசுறா வந்து உட்காந்து தெரியும் வெளியில இருந்து ஆயிரம் பேசலாம் உட்காந்து எழுதி பாருங்க பெண்களுக்கு எதிரானவர்கள் நமக்கு கிடையாது எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான் நம்ம இல்லைன்னு சொல்லலை ஆனா இதெல்லாம் ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கறத நம்ம சொல்றோம் ஆகாம இருக்கிறாங்க வேலை கிடைக்காம கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க அதற்கு காரணம் இந்த அதிகப்படுத்துவதால் அப்படி ஒரு காரணம் வந்து ஒரு சமுதாயம் ஒரு ஆண் வேலைக்கு போகவில்லைதான் சமுதாயம் எப்படி பார்க்கும் படிச்சு வேலைக்கு போகல எவ்வளவுதான மார்க் எடுக்க முடியும் ஒரு கொஸ்டின் படிச்சுதான் மார்க் மார்க் எடுக்க முடியாது எடுத்தாலும் கிடைக்கல அதற்கு காரணம் இந்த அடிக்க அதிகப்படியான இது ஒதுக்கீடு இதை வந்து நீங்க இதுவரைக்கும் பண்றாங்க சொல்லல பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் அந்த லாஸ்ட் ஒரு ஒன் இயர் பொழுது மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் இதை போன்று கவர்ச்சிகரமான பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் கொடுக்க வேண்டும் பெண்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் செய்யலாம் அது அவருடைய கொள்கை அவருடைய விருப்பம் பட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படியே இந்த வரக்கூடிய ஒரு வருஷம் தான் எக்ஸாம் நிறைய வரும் நினைச்சிட்டு இருக்கிறோம் இதுல வந்து ஆண்களுடைய கான்ட்ரிபியூஷன் படிச்சும் வந்து வேஸ்டா போயிடு அவங்க அதுக்கு படிக்காமலே இருக்கலாம் ஆண்கள் அரசாங்கம் வந்து தயவு செய்து இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் குரூப் டூல ஐயாயிரம் ஒரு சப் ரிஜிஸ்டர் பத்து சப் ரிஜிஸ்டர் எட்டு பேர் எட்டு பேர் பெண்கள் இருக்கிறாங்க முப்பது பர்சன்டேஜ் இருக்கிற காலத்திலேயே அரசு பணிகளில் பெண்களுக்கு இருபது இருபது கீடு முப்பது பர்சன்டேஜ் இருக்கிற காலத்திலேயே பத்து சப் ரிஜிஸ்டர்ல எட்டு சப் ரிஜிஸ்டர் பெண்கள் அஞ்சு முனிசிபல் கமிஷனர்ல நாலு முனிசிபல் கமிஷனர் பெண்கள் ஆறு ஏரி பஞ்சாயத்துல நாலு ஏரி பஞ்சாயத்து பெண்கள் இப்போ நாற்பது கொண்டு வந்துட்டீங்கன்னா எல்லாமே அவங்கதான் அரசாங்க அலுவலகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் வந்து சொல்றாங்க ஐயோ இவங்க லீவ் போட்டு போறாங்க இவங்க ஆறு மணிக்கு மேல உங்களை வேலைக்கு வைக்க வேண்டாம் நீங்க வீட்டுக்கு அனுப்புங்க உயிரதிகாரி சொல்ல எல்லா வேலையும் நம்ம உட்காந்து செய்ய வேண்டியதா இருக்கு இதை எங்க போய் நீங்க சொல்லுவீங்க தலைமைச் செயலகத்துல நீங்க போய் பாருங்க ஏன்னா ஹெட் ஆபீஸ்ல போய் பாருங்க ஆறு மணிக்கு மேல எத்தனை ஆண்களுக்கு வந்து வேலை பாக்குறாங்க எத்தனை பெண்களுக்கு வந்து வேலை பாக்குறாங்கன்னு சொல்லி அதுக்காக பெண்களை வந்து நம்ம வேலை வரைக்கும் உட்கார வட்டும் நம்ம சொல்லலை பட் அந்த நேரத்துல யாருடைய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படுது ஆண்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது ஒரு ஒரு குடும்பம் ஒரு குடும்பத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம லீட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல வந்து ஒரு பெண் வேலை பாக்குறாங்க ஆண் வேலை பார்க்கறதுன்னா அந்த குடும்பத்துல அந்த ஆணைய இந்த சமூகம் என்ன சொல்லும் உதவாக்குறேன்னு சொல்லும் படிச்சு நாங்க உதவாக்குறேன் இருக்கணுமா உங்களுடைய கொள்கையினால படிக்காம நான் படிக்கல பாஸ் பண்ணல ஓகே படிச்சு இந்த ரிசர்வேஷன் அதிகமா இருக்கிற எங்களுக்கு கிடைக்கல அதாவது இன்னும் எத்தனை நாள் தான் இதை கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க அதான் நம்ம சொல்றோம் எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா எல்லா துறைகளிலும் பெண்கள் முன்னேறி கொண்டிருக்கு அப்படி கொடுக்க நீங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி மாதிரி எல்லா கட்சியும் பெண்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க அதே பண்ண மாட்டேங்கிறீங்க அங்க உங்க வாய்ப்பு மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க அதே மாதிரி ஆண்கள் வாய்ப்பு மறுக்கப்படுகிறது இது எத்தனை பேர் இது வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசுவாங்கன்னு தெரியல பட் ஆண்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் அது குரூப் ஒன்னா இருக்கட்டும் குரூப் டூவா இருக்கட்டும் குரூப் ஃபோரா இருக்கட்டும் எந்த ஒரு தமிழ்நாடு அரசு தேர்வாக இருக்கட்டும் இன்னைக்கு வேணா நீங்க வந்து ஒரு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கவர்மெண்ட் சர்வன்ஸ் இருக்காங்க அதுல ஒரு ரெண்டு எண்பது வந்து அப்படின்னா ரெண்டு தொண்ணூறு வந்து ஆண்கள் இருக்காங்க ஒன்னு எண்பது வந்து பெண்கள் இருக்கா அந்த கணக்குல பழைய கணக்கு கடைசி பத்து வருஷம் நீங்க எடுங்க லாஸ்ட் டென் இயர்ஸ் லாஸ்ட் டென் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் வேகன்சி பில் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்ல குரூப் ஒன் குரூப் டூ குரூப் போர் அது சொல்லி ஒரு ஒன்றரை லட்சம் வேகன்சி பில் பண்ணிருக்காங்க லாஸ்ட் பத்து வருஷத்துல ரெண்டு லட்சம் வேகன்சி ஃபில் பண்ணிருக்காங்கன்னா அதுல ஒன்றரை லட்சத்துக்கு மேல பெண்கள் இருப்பாங்க நீங்க எடுத்து பாருங்க நம்மளா பொய்யா சொல்லல ஒவ்வொரு டைமும் செலக்ட் ஆகி போறும்போது பாக்குறோம் இருபத்தி அஞ்சு டெப்டி கலெக்டர்ல இருபத்தி மூணு பெண்கள் இருபது டிஎஸ்பி ல பதினஞ்சு பெண்கள் பத்து ஏடி பஞ்சாயத்துல ஏழு பெண்கள் ஆண்கள் எழுதலையா ஆண்களுக்கு எழுத தெரியாதா ஆண்களால பாத்து பாஸ் பண்ண முடியாதா எவ்வளவுதான் படிச்சாலும் இடஒதுக்கீடு கடினமான இடஒதுக்கீடு கொள்கை ஆண்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் நல்ல மதிப்பெண்கள் படுகிறார்கள் இதை வந்து அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் எதற்காக சொல்கிறோம் என்றால் தேர்தல் அடுத்த வருடம் வருவதால் இது வந்து இந்த நம்ம இந்த பட்ஜெட்ல ஆறு மூணுல வந்து அரசு பணி நாற்பது சதவீத மகள் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இது வந்து ஆண்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்களுடைய அந்த அவர்களுடைய கனவுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பட்டி அடி இதை வந்து அரசாங்கம் தயவு செய்து கவனித்துக் கொள்ள வேண்டும் உங்க கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய கேட்கலாம் அவங்களே சொல்லுவாங்க நிறைய பேர் புலம்புவாங்க இந்த செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேல பெண்கள் உட்காந்து அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு போனா அவங்களுக்கு வீட்டுல ஆயிரம் பேர் இருக்கும் அதனால அவங்க போறதுனால வேலை தடைபடுகிறது உட்காந்து வேலை வாங்குறாங்க பத்து மணி பன்னெண்டு மணிக்கு வேலை பார்க்கறாங்க காலையில் டென் டு போர் பெண்கள் வேலை பார்க்கறாங்க மாதிரி இல்ல சொல்லல பட் எக்ஸ்ட்ரா வந்து உட்காந்து ஒர்க் பண்ண வேண்டிய இருக்குது அவ்வளவு திட்டங்கள் திட்டங்கள் கொள்கைகள் எல்லாம் மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் இரவும் பகலும் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைமைச் செயலகம் போட்டு அலுவலகங்களும் நைட் டைத்துல வேலை பாக்குற பெண்கள் இருக்கிறாங்க நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல ஒரு எலெக்ஷன் டைம் வந்துருச்சுன்னா டே அண்ட் நைட் உட்காந்து வேலை பாக்குறாங்க பெண்கள் நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லணும்னா ஒரு நார்மல் டேஸ் நான் சொல்றேன் சோ ஆண்களுடைய வாய்ப்பு மறுக்கப்படுகிறது பெண்களுடைய இடஒதுக்கீடு அதிகரிப்பதா ஆண்களுடைய வாழ்க்கை பாலாக போகிறது கல்யாணம் நடைபெறவில்லை கல்யாணம் நடக்கல வேலை கிடைக்கலங்கிற காரணத்தினால ஏன்னா உங்களை நம்பி எக்ஸாம் எழுதுறோம் ஒரு மூணு வருஷம் அரசு உட்காந்து படிச்சு எழுதுறோம் இடஒதுக்கீடுங்கிற காரணம் கிடைக்காம போகுது அப்ப வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுல ப்ரிப்பேர் பண்ண வர முப்பது வயசுக்கு வேலை இல்ல யார் பொண்ணு கொடுப்பா சரி ஓகே இந்த பாஸ் பண்ணி போற பொண்ணுங்களையா பொண்ணுகளாவது கூட படிச்ச பசங்களை கல்யாணம் பண்றாங்களா கிடையாது அவங்க அதை விட சம்பளம் அதிகமா ஐடில ல ஒருத்தர் வேலை பாக்குறாரா அவரை கல்யாணம் பண்றாங்க இது என்ன கொடுமை ஐடில வந்து ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு ஒரு ரெண்டு லட்ச வாங்குறாரு இவங்க வந்து கவர்மெண்ட் குரூப்ல ஒரு ஐம்பதாயிரம் வாங்குறாங்க ஓகே அவர் கல்யாணம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா படிக்கும் போது ஜாலியா பேசுறாங்க பழகறாங்க பிரெண்டுங்கிறாங்க சாப்பிடுறாங்க படிக்கிறாங்க வேற கட்சி டாட்டா கமிஷன் போட்டு வேற யாரும் கல்யாணம் போயிடுறாங்க இன்னும் நடக்குது நடக்காம நடக்காது கடைசி வரைக்கும் ஆண்களுடைய நிலைமை இதுதான் ஆண்கள் கேட்டுக்காக போராட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நேரம் வந்துவிடும் நினைக்கிறேன் இதை பாக்க நான் சொல்லலை நிறைய மினிஸ்டர்ஸே பேசியிருக்கிறாங்க நிறைய மினிஸ்டர்ஸே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக கூட ஒரு மினிஸ்டர் வந்து பேசியிருந்தாரு ஆண்கள் இருபதுக்கு போராடணும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க டே டு பாக்குறாங்க சோ அதனால் இல்லையென்றால் நீங்கள் பெண்கள் தாமாக முன் வந்து உயர் நீதிமன்றம் வழக்கை விசாரிப்பது போன்று தாமாக முன் வந்து ஆண்கள் கஷ்டப்படாமல் கூட படிக்கிற பையனே கல்யாணம் பண்ணுங்க அதுவும் கிடையாது பேரண்ட்ஸ் பாக்குற பையன கல்யாணம் பண்றீங்க ஏதோ ஒண்ணு வாங்க நான் வீட்டுல உட்கார்ந்து வேலை பாக்குறோம் வீட்டு வேலையை பாக்குறோம் ஒன்னும் பிரச்சனை இல்லை வீட்டுல வந்து சாப்பாடு செய்யறது வீட்டை கிளீன் பண்றது அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற வீ வீடை எல்லாம் பாத்துக்கிறோம் வந்து பாத்துக்கிறோம் எந்த விதமானது அப்படி எங்களுக்கு கிடைக்கலையே எங்களுக்குன்னா கல்யாணமா என்ன வேலை பார்க்கறதுலாம் வரீங்க வேலையாம பண்ணிடுறீங்க ஆஹ் பெண்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாக்கி அப்புறம் கல்யாணம்னா என்ன வேலைன்னு வேலை கேட்க இங்கதான் என்னதான் செய்யறோம் நாங்களும் மனுஷங்க தானே எங்களுக்கும் கடவுள் அதே ரெண்டு கண்ணு ரெண்டு காது ரெண்டு காதல கொடுத்துருக்காரு அருவி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு ஏதோ இதயம் மட்டும் பெண்களை விட ஆண்களுக்கு வந்து அந்த வெயிட் கொஞ்சம் அதிகம் நினைக்கிறேன் அவ்வளவுதான் நாங்களும் வந்து தான் எங்களுக்கு அதே ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹேண்ட் ஓவர் அதே சப்ஜெக்ட் தான் அதே சிலபஸ் தான் ஆண்களுக்கு மட்டும் சிலபஸ் கம்மியாவது எக்ஸாம்ல டிஎன்பிசி இல்ல இல்ல எல்லாருக்கும் ஒரே சிலபஸ் தானே ஆண்களுக்கு என்ன மூணு மணி நேரத்துக்குள்ள நாலு பேருமா கொடுக்குறீங்க எக்ஸாம் இல்ல இல்ல அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே ஈக்குற அப்படி இருக்கும் போது இதெல்லாம் பண்ணணும் இதனால ஆண்களுடைய வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படுகிறது இதை வந்து நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு காமெடியா கூட எடுத்துக்கலாம் நிறைய பேர் எடுத்துக்கோங்க ஒரு சில சீரியஸா பெண்களுக்கு எதிராக என்ன வேணாலும் பண்ணி ஆண்கள் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது காரணத்தினால இதை நாமல் வந்து ஒரு கொஞ்சம் கணக்கு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதுல சொல்றோம் ஆண்களுக்காக பேசுறோம் வேற யாருக்காக பேசுற பெண்கள் நாட்டின் கண்கள் ஆண்கள் நாட்டின் இதயம் இதுதான் உண்மை நன்றி